Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது instant rasam mix வச்சு ரெண்டு நிமிஷத்தில் எப்படி ரசம் வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் புளியெலாம் கூட எதுவும் கரைச்சி ஊற்ற தேவையில்லைங்க. இந்த மாதிரி பொடி நம்ம செஞ்சு வச்சுட்டா போதும். ரொம்ப ஈஸியாக ரெண்டு நிமிஷத்தில் ரசம் வச்சிடலாம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸுக்கெலாம் இந்த மாதிரி நம்ம instant rasam podi செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாணலியில் துவரம்பருப்பு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துக்கணுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ எடுத்து வச்சுட்டு அடுத்தது அதே வாணலியில் நான் ஒரு அறுபது கிராம் இருக்கிற மாதிரி மல்லி சேர்த்துக்கிறாங்க. மல்லியும் சேர்த்துட்டு இப்போ சூடான வாணலி அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வறுபட்டுரும். கொஞ்ச நேரம் இது நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா படபடன்னு பொரியும். நமக்கு எண்ணெய் எதுவும் ஊற்றாம தான் நம்ம இதை வறுக்க போகிறோம். இதை மல்லியை வறுத்துட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்தது சீரகம் இருபத்தஞ்சி கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துட்டு இதையும் நம்ம பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இது நல்லா ஹீட்டு ஏறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சீரகம் மிளகு தான் இப்போ இந்த மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த ரசத்தில். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து சேர்க்கும்போது தான் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதையும் இந்த பொருளோடையும் நம்ம எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாங்க. அடுத்தது வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கிற மாதிரி காம்பெல்லாம் கிள்ளிட்டு இப்படி நம்ம செவக்க வறுத்துக்கலாம். இப்போது எல்லா வரமிளகாயும் நமக்கு நல்லா புசுன்னு இப்போ அப்படியே உப்பி வரும். அந்தளவுக்கு வர்ற மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதையும் வறுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு கருத்துடாமல் இப்படி வறுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்த பிறகு நம்ம இந்த வறுத்த மிளகாய்களையும் எடுத்து அதே பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்தது நம்ம இது கூட அரிசி ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்காங்க. நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்து இப்போ இதையும் நம்ம இந்த சூடான வாணலி அப்படின்றதுனால சீக்கிரமே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். நல்லா புசு புசு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் கொஞ்ச நேரத்துலேயே. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு நம்ம இதையும் நம்ம வறுத்துட்டு இப்போ இந்த பொருளோடையே நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்தது அதே வாணலியில் கடுகு ஒரு அஞ்சு கிராம், உளுந்தம்பருப்பு அஞ்சு கிராம், வெந்தயம் ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மூணு பொருளுமே நம்ம ஒன்றாவே நம்ம இப்படி பொரிச்சிக்கலாங்க. இப்போ இந்த வெந்தயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறினா போதும், கரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். லேசாக இந்த மாதிரி கலர் மாறினாலே போதும். இந்த மாதிரி கலர் மாறும்போதே நமக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே வறுபட்டுரும். இப்போ இதையும் இந்த பொருளோட சேர்த்துக்கலாங்க. அடுத்தது பெருங்காயம் ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்து இந்த சூடான வாணலியிலேயே நல்லா இப்படி நம்ம பொரிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம கட்டி பெருங்காயம் எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தூள் பெருங்காயம் எடுத்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலுமே நம்ம இந்த சூடான வாணலியில் போட்டு இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு எடுக்கும்போது நமக்கு அந்த ரசப்பொடி வந்து ரொம்ப நாளுக்கு கெடாமல் நல்லா இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா கிளறி எடுத்தாச்சு. இப்போ இதையும் இந்த பொருளோட சேர்த்துக்கலாங்க. அடுத்தது உப்பு ஒரு இருபது கிராம் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நைஸ் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த உப்பை இந்த மாதிரி நம்ம இந்த சூடான வாணலியில் சேர்த்துட்டு இப்படி கிளறும் போதே நமக்கு அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சூடாக இருக்கும்போது இந்த உப்புலேயே நம்ம இந்த மஞ்சத்தூளையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இப்படி கலந்து விட்டுட்டு இந்த கலந்து விட்ட இந்த பொருளையும் நம்ம சேர்த்துக்கணும். எதுலேயுமே நமக்கு ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த உப்பு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் இதிலேயே நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ நான் பச்சை கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை கூட போடலாம். பச்சை கருவேப்பிலைன்னா ஒரு நிமிஷம் சேர்த்து ஆகும், அவ்வளோதான். இதுவும் நல்லா சுருளை வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் இப்படி நம்ம நொறுக்கி விட்டால் அப்படி நொறுங்கி வரணும். இந்த மாதிரி இருக்கணுங்க, ஈரப்பதமே இல்லாமல். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்ச பிறகு அதையும் இந்த பொருளோட சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும் வாசனை. அடுத்தது வெள்ளைப்பூண்டு ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கலாங்க. நான் தோலெல்லாம் உரிச்சிட்டு தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கல் வச்சு அப்படியே தட்டிடுவோம். இந்த மாதிரி நசுங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நசுங்கின பூண்டு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வானிலையில் இதை சேர்த்துடலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம இதையும் நல்லா ட்ரையாக தான் வறுபடணும். நம்ம காஞ்ச பூண்டாக இருந்தாலும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வெயிலில் வச்சு காய வச்சுட்டு சேர்த்தாலும் நல்லா சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ பச்சை பூண்டுன்றதுனால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இந்த பூண்டு நல்லா வறுபட்டுட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு ஆரஞ்சு பழம் சைஸுக்கு நூறு கிராம் புளி எடுத்திருக்காங்க. இந்த புளியை சின்ன சின்ன பீஸாக அப்படியே பிச்சு எடுத்துடலாம். இதில் இருக்கிற அந்த நாரில் எதுவும் இல்லாமல் எடுத்துக்கலாங்க. அந்த நேரத்தில் நம்ம இங்கே இந்த பூண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த புளியை க்ளீன் பண்ணுற நேரத்தில் இப்போ வறுத்த இந்த பூண்டு இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வில் ஒரு சில்வர் வானலி தாங்க நான் வச்சுருக்கேன். சில்வர் வானலிலேயே நம்ம இந்த புளி எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. இப்போ நான்ஸ்டிக்லாம் இருக்கும்போது இந்த புளியெல்லாம் போட்டோம்னா அந்த கோட்டிங்லாம் நமக்கு அதில் எல்லாம் தனியாக வந்துடும். அந்த மாதிரி சேர்றத உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் இப்போ நான் சில்வர் வானலியில் அப்படி சேர்த்துட்டு நிதானமாக இதை நம்ம இப்போ வறுக்கணுங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. சும்மா அப்படி வறுத்துக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு நல்லா இது மொறுமொறுன்னு வர்ற அளவுக்கு இதை வறுக்கணும். அந்த அளவுக்கு வறுபட்டால் தான் நமக்கு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் அந்த ரசப்பொடியானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி தனி தனியாக வர்ற மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுபட்ட பிறகு இப்போ இதையும் இதோ பொருளோட எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது சூடு ஆறணும். சூடு ஆறின பிறகு தான் இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாமே கையில் தொடுற அளவுக்கு நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. முதல்ல பருப்பு வகைகள் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. பருப்பு வகை எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி மிளகாலாம் நம்ம மேலாப்பில் போட்டுருவோம். ஏன்னா புளியெல்லாம் கீழே போகும்போது நமக்கு அந்த மிக்சி ஜாரில் அந்த பிளேடில் மாட்டிக்கிச்சுன்னா நமக்கு அரைப்படுறது கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது பிளேடு டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையும் இப்போ ஒரு பாத்திரத்தில் அப்படியே நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம செஞ்ச பொருள் எல்லாமே ரெண்டு பேட்சாக அரைச்சாலே நமக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு பேட்சாக இதை அரைச்சிட்டேன். அரைச்சி முடிச்சுட்டு இப்போ ஒவ்வொரு சமயமும் நமக்கு மிளகாய் எல்லாமே மாறி மாறி இருக்கிறதுனால இப்போ ரெண்டையும் சேர்த்தது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த ரசம் ரெசிபி செஞ்சிடலாங்க. இப்போ இந்த ரசப்பொடியை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லைங்க. நம்ம வெளியில பாட்டிலில் போட்டு வச்சுட்டா போதும். தண்ணியெல்லாம் படாமல் நம்ம ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு வச்சுட்டா நமக்கு ஆறு மாதம் ஆனாலும் சரி கெடாமல் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுவும் கொஞ்ச நேரம் நல்லா சூடு ஆறட்டுங்க. எப்படின்னா மிக்சியில் போட்டது சூடாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சூடு ஆறின பிறகு இந்த ரசப்பொடி எல்லாத்தையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன் நான். இந்த டப்பாவிலேயே நான் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிற போகிறேன். நாம் எடுத்து வைக்க போகிற இந்த கண்டெய்னரில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. நம்ம சேர்த்த பொருளுக்கு அளவு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். எல்லா ரசப்பொடியும் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம இதில் போட்டுடலாங்க. நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இப்படி ஒரு மூடி வச்சு மூடிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணி வச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான ரசப்பொடி ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ரசப்பொடி நமக்கு இருந்தாலே போதும், நம்ம ரெண்டே நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம இந்த ரசம் வச்சிடலாங்க. இந்த ரசப்பொடியை பயன்படுத்தி எப்படி ரசம் வைக்க போகிறதுன்னு பார்க்கலாம். வானிலையில் ரெண்டு ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிக்கலாங்க. வரமிளகா ரெண்டு போட்டுடலாம். போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து முடிச்சுட்டு பெரிய தக்காளியை ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சி சேர்த்தாலும் சரி, அல்லது கெச்சப் எதாக இருந்தாலும் சேர்த்தாலுமே சரி, நமக்கு இந்த தக்காளி வாசனை இருந்தால் தான் நமக்கு ரசங்கிறதே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியை நல்லா இப்போ சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கி முடித்த பிறகு அடுத்தது நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ நான் செய்கிற அளவு தாராளமாக ரெண்டு பேர் இதில் ரசம் சாப்பிட்லாங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த ரசப்பொடி மிக்ஸு ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மல்லித்தழையை கொஞ்சம் சேர்த்தலாம். ரசத்துக்கு மல்லித்தழை தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்க்கும்போது வாசனைக்கு. நம்ம ஏற்கனவே கருவேப்பிலெல்லாம் பொடிச்சு வச்சுருக்கிறதுனால கருவேப்பிலை கூட போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மல்லித்தழையெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு ரசப்பொடிக்கு அளவுக்கு உப்பு இருந்தாலும் தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். வெல்லம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நாம் எடுத்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதனால் வெல்லத்தை சேர்க்கறது இதில் காட்ட முடியல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருணுங்க. ஒரு வாட்டி இப்படி கொதிச்சாலே போதும், நம்மளுடைய சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடான சாதத்தை இப்படி தட்டில் போட்டு மேலே நம்ம நல்லெண்ணெயை இந்த மாதிரி சுற்றி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச இந்த ரசத்தை அப்படியே நம்ம ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரசம் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Kitchen னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.